சார் வணக்கம் சார், Fast News சேனல்லேருந்து பேசுகிறேன் சார்.
எங்கேருந்து?
Fast news channel sir.
ஆ okay okay sir. ஆ சொல்லுங்க.
Sir ஒன்றும் இல்லை சார், நீங்கள் நம் குடியிருப்பு நம் பொறுப்பு திட்டம் எடுத்து நடத்துகிறீங்க.
ஆமாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா உங்கள் மக்கள் வந்து உங்கள் பிளாக்ல இருக்கவங்களாம் அந்த எழுநூற்றம்பது ரூபா மாதந்தோறும் பணம் உங்கள் கிட்ட தான் கட்டின்னு வராங்க. நீங்களும் பிளாக்ல இருக்கிற குறைகள்லாம் சரி பண்ணுறீங்க.
ஆமாங்க. ஆமாம்.
இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டு நாள் முன்னாடி ஒரு குறுஞ்செய்தி வந்திருக்குது. என்னன்னா, நம் குடியிருப்பு நம் பொறுப்பு திட்டம் எடுத்த மக்களுக்கும் எடுக்காத குடியிருக்கும் மக்களுக்கும் வந்தது.
ஆ
என்னென்னு வந்ததுன்னா, எழுநூற்றம்பது ரூபா பணம் வந்து வாரியத்தின் இணையதளத்தின் மூலமாக கட்டணும் அப்படின்ட்டு ஒரு குறுஞ்செய்தி வந்தது.
ஆ
இதனால மக்கள் வந்து குழப்பத்தில் இருக்காங்க. சங்க நிர்வாகிகள் நீங்கள் இதை எப்படி என்ன பார்க்குறீங்க, என்ன மாதிரி பிரச்சனைகள் வரன்றீங்க அந்த மெசேஜை பார்த்து?
ஆ அதாவதுங்க, இந்த பிரச்சனை வந்து அரசு வந்து
ம்.
பதிவு பெறாமல் இருக்கிற சில ஒரு சில பிளாக்கினுடைய சங்கத்தில் அவங்க வந்து மெயின்டெனன்ஸ் ஃபீஸை அவங்க கலெக்ட் பண்ண முடியாது.
ஆ. ம் சரிங்க சார்.
இது அரசு தான் கலெக்ட் பண்ணிட்டு வருது. இது மக்கள் போய் அரசு கிட்ட போய் இன்னும் வந்து சரியா கட்டக்கூடிய இதை எடுக்கல.
ஓகே.
அப்படி பார்க்கும்பொழுது நிறைய பெண்டிங் கேஷ் இருக்குது மக்கள்கிட்ட.
Okay okay sir.
அதை கலெக்ட் பண்றதுக்காக தான் அரசு வந்து இந்த குறுஞ்செய்தியை அனுப்பிச்சிருக்குது.
ஓகே.
மற்றபடி பராமரிப்பு பணியை கையில் எடுத்த சங்கத்துக்கு எதிராகவோ அல்லது சங்கத்தை கலைக்கிறக்கூடிய எண்ணத்துல அரசு வந்து இந்த குறுஞ்செய்தியை அனுப்பல.
ம். ம். ஓகே.
அதாவது ஏற்கனவே இந்த பராமரிப்பு பணி எடுக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு சில இப்போ இந்த பராமரிப்பு பணி எடுத்த பிளாக்ல உள்ளவங்கள ஒரு சிலர் வந்து நிறைய பேர் வந்து மெயின்டெனன்ஸ் ஃபீஸு கட்டாமல் இருக்கிறாங்க இன்னும்.
ம். ஓகே. ஓகே.
அது நாங்கள் வசூல் பண்ணிக்கிறோம், நீங்கள் வந்து எந்த தேதியிலேருந்து சங்கத்தில் நீங்கள் வந்து பராமரிப்பு பணி கையில் எடுத்துக்கிறீங்களோ அந்த தேதியிலேருந்து நீங்கள் வசூல் பண்ணிட்டா போகிறோம்னு சொல்லி அரசு வந்து ஏற்கனவே அறிவித்திருக்கு.
ம். ஓகே. ஓகே.
அதன்படி பார்க்கும்போது இந்த யார் யாரெல்லாம் கட்டாமல் இருக்கிறாங்களோ அவங்ககிட்ட இருந்து அந்த கேஷை வந்து வசூல் பண்ணுறதுக்காக தான் அரசு வந்து இந்த குறுஞ்செய்தி அனுப்பிச்சிருக்கு.
ஓகே.
இதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. இது வந்து சங்கத்தை கலைக்கூடிய எண்ணம் இல்லை.
ஆனால் என்னென்னா சார், இந்த ஓகே சார், நம் குடியிருப்பு நம் பொறுப்பு எடுத்த சங்கங்களில் இருக்கிற குடியிருப்பு மக்களுக்கும் வந்து இது குறிப்பாக அந்த மக்கள் என்ன பண்ணுறாங்க, என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு சில நிர்வாகிகள் வந்து ஏற்கனவே வந்து ஒரு சில நபர் வந்து எங்கள் சங்கத்துக்கு எதிர்க்காக செயல்படுறாங்க, இந்த மாதிரி குறுஞ்செய்தியை வச்சு இன்னும் எங்களுக்கு பெரிய இன்னல்கள் வரும், எங்களுக்கு வந்து பிரச்சனைகள் வரும்னு சொல்லிட்டு ஒரு சில சங்க நிர்வாகிகள்லாம் சொல்கிறாங்க.
ஆ ஆ
இந்த குறுஞ்செய்தியால் உங்களுக்கு எதனா ஒரு சின்ன பாதிப்பு எதனா இருக்குமா?
அதாவது அதாவதுங்க இப்போதைக்கு வந்து அந்த ச குறுஞ்செய்தி அனுப்பியிருக்கிறதுனால ஒரு சிலர் வந்து அரசுக்கிட்ட போய் கட்டுறாங்கன்னு வந்து வர மாட்டேங்கிறாங்க.
ம். ஆ.
அரசுக்கிட்டையும் கட்ட மாட்டாங்க, சங்கத்துக்கிட்டையும் கட்ட மாட்டாங்க.
ஆ ஓகே.
இது நடக்கும்.
அப்படிங்களா?
இந்த குறுஞ்செய்தி வந்ததுனால என்ன ஆகும்னாக்கா அரசுக்கிட்டையும் போய் கட்ட மாட்டாங்க, சங்கத்துக்கிட்டையும் கட்ட மாட்டாங்க.
ம். ம்.
அவங்க வந்து இடையில வந்து அப்படியே ஒரு மாதிரி இது பண்ணிக்கிட்டு கட்டாமையே வச்சுருப்பாங்க.
ம்.
இது வந்து நிறைய சங்கத்துக்கும் பிரச்சனை உண்டாகும், சக அரசுக்கும் பிரச்சனை வரும்.
அப்படியா? சங்கம் வந்து நம்ம பகுதிக்கு வந்து ரொம்ப முக்கியமா சார்?
அரசுக்கு பிரச்சனை வராது. எது சார்?
இந்த சங்கம் நல சங்கன்றது மக்களுக்கு எந்த அளவுக்கு பயன்பெறும்? எந்த
இப்போதைக்கு அரசு வந்து ஒப்படைச்சிருக்கிறது ஒரு நல்ல ஸ்கீம் தான் இது.
அப்படிங்களா?
ஆமாங்க. ஏன்னா ஏற்கனவே வந்து அரசு வந்து பராமரிப்பு பணி க எடுத்து செய்யும்போது அரசுக்கிட்ட வந்து நிறைய பேர் வந்து மெயின்டெனன்ஸ் ஃபீஸ் கட்டுறதே கிடையாது.
ம். ம்.
ஓகே.
அதனால சில முக்கியமான வேலைகள்லாம் செய்யாம அப்படியே பெண்டிங்ல வைக்கிறாங்க.
ம்.
வேலை நடக்கிறது கிடையாது. இப்போ பராமரிப்பு பணியை பொதுநல சங்கங்கள் கையில் எடுத்திருக்கும் போது நிறைய வேலை நடந்துகிட்டு இருக்கு.
ம். நல சங்கம் நல சங்கங்கள் எடுத்தனால மக்களுக்கும் சேவைகள் நல்லா போகுது, அரசுக்கும் வந்து அதிகமாக அமௌண்ட் கலெக்ட் பண்ணி தரேன்னு சொல்றீங்க.
மக்களுக்கு மக்களுடைய ஆமா, அரசுக்கு நம்ம ரெடி பண்ணி தரல. அரசே ஒரு பகுதி நம்ம சங்கம் எவ்வளவு வசூல் பண்ணுதோ அதுக்கு ஈக்குவலா அரசே வந்து மேஜிக் கிராண்ட்னு சொல்லி கொடுக்குது.
ஆ. ம்.
இப்போ மாசம் நான் ரெண்டு லட்ச ரூபா வசூல் பண்றேன், ரெண்டு லட்ச ரூபா அரசு போடுறேன்னு சொல்லி சொல்லி இப்போ போடுறேன்னு சொல்லி தானே அரசு வந்து உறுதி கொடுத்துருக்கு. அதே மாதிரி செய்யுது.
Okay okay.
அதனால அரசு வந்து இந்த காசை எடுக்கல, சங்கத்துக்கிட்ட தான் ஒப்படைக்குது.
சரிங்க சரிங்க.
மக்களுடைய நலனுக்கு தான் அது யூஸ் ஆகுது.
சரிங்க சார், ரொம்ப நன்றி சார். மீண்டும் அழைக்கிறேன் sir.
Okay sir, thank you sir.
Okay.
வந்து எங்களுடைய பொதுநல சங்கத்துக்கு பாதிப்பா இருக்கும் தான் எதிர்பார்க்குறோம். நம் குடியிருப்பு நம் பொறுப்புனால.
என்ன பாதிப்பு சார் பண்ணுறீங்க அதனால?
இப்போ நாங்களே பணம் கஷ்டப்பட்டு தான் மக்கள்கிட்ட வசூல் பண்ணிட்டு இருக்கோம் பராமரிப்பு கட்டணத்தை.
ம் சரி.
இப்போ இந்த குறுஞ்செய்தி வந்த பிறகு உங்ககிட்ட கட்டணமா அவங்க கிட்ட கட்ட கட்டணமான்னு ஒரு கன்ஃபியூஷன் மக்கள் எதில் சந்தேகம் வந்திருக்கு.
ஓகே.
அந்த சந்தேகத்தை நிவர்த்தி பண்ணணும்னா எப்படி பண்ண போறாங்கன்னு இப்போ தெரியல.
அப்படிங்களா? சரிங்க சார்.
இப்போ இந்த சந்தேகத்தை வந்து பண்ணணும்னா அரசாங்க சார்பில், அதாவது தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியத்தின் சார்பில் நம் குடியிருப்பு நம் பொறுப்பு பெற்ற ச பொதுநல சங்கத்தை வந்து ஒரு லெட்ரு மாதிரி ஏதாவது ஒன்று கொடுக்கணும், அவங்க அறிவிப்பு நோட்டீஸ் மாதிரி.
ம்.
இந்த மாதிரி நம் குடியிருப்பு நம் பொறுப்பு பெற்ற பொதுநல சங்கத்திடமுமே ஒதுக்கி ஒதுக்கீட்டாளர்கள் வந்து பராமரிப்பு கட்டணம் கட்ட வேண்டும்.
ம். ஆ.
அப்படி நம் குடியிருப்பு நம் பொறுப்பு பெறாத சங்கங்க பெறாத இடம் மட்டும் போர்டு கிட்ட கட்டணும்னு மட்டும் அவங்க ஒரு அறிவிப்பு நோட்டீஸ் கொடுத்தாங்கன்னா ஒரு தெளிவு கிடைக்கும் சார் எங்களுக்கு.
ம்.
குறுஞ்செய்தி வந்தது வந்து நம்ம அதிகாரிங்க வந்து அது த தவறுதலாக வந்ததுன்னு சொல்கிறாங்க.
ம்.
ஆனால் அந்த தவறுதலாக வந்தது என்னன்னா, இந்த நம் குடியிருப்பு நம் பொறுப்பு திட்டம் எடுத்து எடு எடுத்தவங்களுக்கு இது கொஞ்சம் பின்னாடி தான்.
ம். ம்.
ஏன்னு கேட்டிங்கன்னா, அவங்க வேலையெல்லாம் சொந்த வேலையை விட்டுட்டு இவ்வளோ கஷ்டப்பட்டு இரவு பகலாக இந்த மக்களுக்கு அந்த வருமானம் எப்படி அந்த கட்ட வேண்டியவங்களுக்கு போய் அவங்களுக்கு அறிவுரை சொல்கிறதோ அவங்க கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லி அவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கு இப்போ இது வந்து பார்த்தா தவறுதலாக தான் வந்திருக்குது.
ம். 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 ம்.
இப்போ என்ன ஆச்சுன்னா, நீங்கள் என்ன வசூல் பண்ணுறீங்க, அப்போ அதிகாரிக்கு எங்களுக்கு மெசேஜ் அனுப்பிச்சிக்கிறாங்களே அப்படின்ற சில இந்த மாதிரி ரூமர்லாம் வந்து இந்த இவங்க அனுப்புனதுனால இப்போ இந்த கேள்வி வந்து இப்போ இடையில வந்து இது ரொம்ப கஷ்டப்படுத்து மனசை.
ம். ம். ம்.
கஷ்டப்பட்டதுக்கான ஒரு பலனே இல்லாம மாதிரி ஆகிப்போச்சு.
ம்.
இனி வரும் காலங்களில் இந்த மாதிரி குறுஞ்செய்தி அனுப்புறது பார்த்து யாருக்கு அனுப்பணுன்றதை அனுப்புனாங்கன்னா இந்த நம் குடியிருப்பு நம் பொறுப்பு திட்டத்தை எடுத்தவங்க கஷ்டப்பட்டு தான் இதை வழி நடத்துறாங்க.
ம். ம். ம்.
அதை இன்னமும் நடத்துறதுக்கு நல்லா இருக்குன்றது என்னுடைய கருத்து.
ம். சொல்லுங்க மேடம்.
ஏற்கனவே இங்க பார்த்தாக்கா நம் குடியிருப்பு நம் பொறுப்பு திட்டம் நாங்க எடுத்தது வந்து எங்களுக்கு டெய்லி டெய்லியும் வந்து டிஃபிகல்ட்டா தான் இருக்கு.
ம்.
அதுவும் இல்லாம ம- ரொம்ப மென்டல் ப்ரெஷராகவும் இருக்கு.
ம்.
இவங்க வந்து ஸ்டார்டிங்லயே வந்து உங்களுக்கு வந்து ஸ்டா- நாங்க மாரல் சப்போர்ட்டா இருப்போம், நீங்க இதை எடுத்து பண்ணுங்க, உங்களுக்கு வந்து மக்கள் ஏதாவது உங்களை வந்து எகென்ஸ்ட் பண்ணாங்கன்னா நாங்க உங்க பின்னாடி இருப்போம்னு சொல்லிட்டு தான் இந்த இதுவை வந்து எங்க கிட்ட கொடுத்தாங்க.
ம். ம்.
ஆனா வந்து வந்து இப்ப நாங்க கட்டுற எல்லார்கிட்டயும் வந்து கலெக்ஷன் பண்றதே ரொம்ப கஷ்டமா இருக்கு. இப்ப வந்து ஒரு பிளாக்ல நைன்டி த்ரீ டெனமெண்ட்ஸ் இருந்துச்சுனாக்கா அதுல மிஞ்சி போனா ஒரு முப்பது பேர் நாற்பது பேர் தான் கட்டுறாங்க. இத வச்சு நாங்க வந்து பாத்தீங்கன்னா லிஃப்ட் மேனு, பிளம்பரு, அதுக்கப்புறம் பெருக்கிறவங்க, ஓடிஎஸ் பாக்குறவங்க, இவங்க எல்லாருக்கும் சேலரி கொடுக்கணும். இத மாசம் மாசம் எங்களால பண்ண முடியல. இதுக்கு வந்து நம்மளோட அர்பன் ஹேபிடேட்ல இருந்து எங்களுக்கு சப்போர்ட் கிடைக்கல. இதுல வந்து பாதி பேர் பாத்தீங்கன்னாக்கா இயூ ஆபீஸ்ல போய் நாங்க பே பண்ணிட்டோம், நாங்க கட்டிட்டு தானே வந்திருக்கோம், அங்க கட்டுறதும் வந்து நாங்க வாடகை கட்டுறது தானேன்னு கேக்குறாங்க. அங்க கட்டுறது எங்களுக்கு வராது, அது வந்து கவர்மெண்ட்டுக்கு தான் போகும். எங்க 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 கிட்ட கட்டினாதான் நாங்க எங்க அக்கௌண்ட்ல நாங்க அதை ரன்னிங்ல வச்சு நாங்க எங்களோட யூஸ்க்கு ஏத்து நாங்க எல்லாமே யூஸ் பண்ண முடியும். இப்ப இதை நாங்க யூ ஆபீஸ்ல போய் நாங்க கேட்டோம்னாக்கா, இல்ல நாங்க இந்த காசு உங்களுக்கு நாங்க அனுப்ப முடியாது, அது வந்து ப்ராசஸ் ஆகாது அப்படின்னு அவங்க சொல்றாங்க. இப்ப நாங்க இந்த பணத்தை வச்சு நாங்க இதையும் ரன்னிங் பண்ணோம். இதுல வேற வாரம் வாரம் எங்க கிட்ட கணக்கு கேக்குறாங்க, மாசம் மாசம் ஒரு அக்கௌண்டன்ட் மெயின்டைன் மெயின்டைன் பண்ணிட்டு அதை கேக்குறாங்க. இதை எல்லாமே நாங்க இவங்க கிட்ட சப்மிட் பண்ணணும். ஆனா எங்களுக்கு அதுக்கேத்த எந்த விதமான இதனால எங்களுக்கு எந்த விதமான ப்ராஃபிட்டும் கிடையாது. இது அதாவது அசோசியேஷன் லீடர்ஸ் சேவையா தான் நாங்க பண்ணிட்டு இருக்கோம். நாங்க ஒரு அவங்க
உங்களுக்கு என்ன தேவைப்படுது?
இப்ப ஒரு தலைவருங்க பாக்குறாங்கன்னா நம்ம டெனமெண்ட்ல இருக்கிறவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இதுல ஏதோ எங்களுக்கு வந்து மந்த்லி பேமெண்ட் குடுக்குறாங்கன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா அந்த மாதிரி எல்லாம் ஒண்ணுமே கிடையாது. நாங்கெல்லாம் ஒரு சோசியல் மைண்டோட தான் இதுக்கு வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். நம்ம பிளாக்குக்கு ஏதாவது ஒண்ணு தேவைன்னாக்கா அசோசியேஷன் இருந்தா மட்டும்தான் அதுக்கு ரெஸ்பான்ஸ் பண்றாங்க. இந்த அசோசியேஷன்ல இருந்து நாங்க கால் பண்றோம்னா மட்டும்தான் எதுவா இருந்தாலுமே ரெஸ்பான்ஸ் பண்றாங்க. அந்த ஒரு ரீசனுக்காக மட்டும்தான் இன்னமும் நாங்க இதை இழுத்து புடிச்சு நடத்திட்டு இருக்கோம்.
நம்ம மக்களுக்கு சங்கம் தேவையா? கண்டிப்பா நல சங்கம்
கண்டிப்பா ஒரு நல சங்கம் தேவை.
நல்லதுதான்.
நல்ல நல சங்கம்ன்றது இருக்கணும்.
நல சங்கம் வந்து நல்லா நடக்கணும் அப்படின்னா என்ன தேவை உங்களுக்கு? இன்னும் ஒன்னும் உங்க சங்கம் மேல வளரணும், இன்னும் நிறைய சேவை செய்யணும் அப்படின்னா உங்களுக்கு என்ன உதவி தேவைப்படுது?
எங்களுக்கு கவர்மெண்டோட ஹெல்ப் கண்டிப்பா தேவைப்படுது. இங்க நம்மளோட வந்து தமிழ்நாட்டு மேம்பாட்டு வாரியம் இருக்காங்கன்னா அவங்களோட சப்போர்ட்ல தான் நாங்க இந்த டேக் ஓவர் பண்ணிருக்கோம். நம் குடியிருப்பு நம் பொறுப்புன்ற திட்டத்தை நாங்க எடுத்திருக்கோம். அவங்க நம்மளுக்கு சப்போர்ட் இருப்பாங்கன்னு மட்டும்தான். அதை வச்சுதான் நாங்க ஒவ்வொரு வார்த்தையும் நாங்க பேசும் போதும் நீங்க இதை கட்டிதான் ஆகணும், நீங்க கட்டலைனாக்கா அவங்க என்ன ஆக்ஷன் எடுக்கிறாங்களோ அதை நாங்க செய்யதான் செய்வோம் தான் நாங்க மக்கள் கிட்ட நாங்க சொல்லியிருக்கோம் நாங்க. ஆனா சடனா வந்து இந்த மாதிரி நம்ம கிட்ட, அதாவது வந்து தலைவருங்க கிட்ட, நிர்வாகிங்க கிட்ட ஒரு பேச்சும் மக்கள் கிட்ட ஒரு பேச்சும் பேசுனா இதுல நாங்க வந்து ஏதோ அவங்களுக்கு எதிர்ப்பா செயல்படுற மாதிரி தானே இருக்கு. ஏன்னா எழுநூத்தி ஐம்பது ரூபாய் மாசம் கட்ட சொல்லும் போது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, எங்களோட சொந்த வீட்டை விட்டு தான் நாங்க இங்க வந்திருக்கோம், நாங்க இது வரைக்கும் கவர்மெண்ட்டுக்கே கட்டணது கிடையாது, நாங்க எதுக்கு உங்களுக்கு பே பண்ணோம் அப்படின்னு சொல்றாங்க. அப்படியாப்பட்டவங்களை இந்த மாதிரிலாம் பண்ணாதான் நம்ம பிளாக்குக்குன்னு ஒரு ஏதாவது நல்லது பண்ண முடியும். நம்மளாம் ஒரு நம்ம காசுங்க மெயின்டெனன்ஸ் எங்க கிட்ட கொடுத்தீங்கன்னா தான் நம்ம பிளாக்ல வந்து ஒரு பெயிண்ட் அடிக்கிறதோ, ஒரு சின்ன சின்ன லைட்டுங்க போடுறதோ, இல்ல சிசிடிவி கேமரா போடுறதோ எதுவா இருந்தாலும் நம்மளே ஓனா பண்ண முடியும், எல்லாத்துக்கும் நம்ம கவர்மெண்ட்டை எதிர்பார்க்காம அப்படின்னு சொல்லிட்டு கன்வின்ஸ் பண்ணி வச்சா தெரியாம ஜனங்க வந்து இயூ ஆபீஸ்ல போயிட்டு பே பண்ணிடுறாங்க. அப்போ இவங்க ஒரு வார்த்தை சொல்லி அனுப்ப மாட்டாங்க, நீங்க இங்க வராதீங்கம்மா, டேக்கன் ஓவர் பண்ணியாச்சு, நீங்க எடுத்துட்டு போயிட்டு அசோசியேஷன்ல தான் பே பண்ணணும்னு சொல்ல மாட்டேங்கிறாங்க. இதனால மக்களுக்கும் எங்களுக்கும் ஆஹ் என்ன சொல்றது, மிஸ்கம்யூனிகேஷன் ஆகுது எங்களுக்கு. நாங்க தான் கட்டிட்டோமே, நாங்க ஏன் உங்ககிட்ட கட்டணும்? அப்போ உங்ககிட்ட கட்டணும்னாக்கா அப்போ அவங்க ஏன் எங்க கிட்ட இருந்து வாங்குனாங்க? அப்ப நீங்க எங்க கிட்ட பொய் சொல்லி வாங்குறீங்களா? இந்த காசை வச்சு நீங்க அஞ்சு நிர்வாகிங்க இருந்தாக்கா அஞ்சு பேரும் பங்கு போட்டுக்கிறீங்க நீங்க. இத நீங்க வந்து இந்த மாதிரி பேச்செல்லாம் எங்களுக்கு வருது. அப்போ இவங்க இந்த நை- இந்த நேரத்துல இந்த மாதிரி இவங்க வந்து ஒரு எஸ்எம்எஸ் அனுப்புனாங்கன்னா அப்ப இன்னமும் எங்க மேல இருக்கிற ஒரு தப்பான தப்பான அபிப்பிராயம் தானே மக்களுக்கு வரா மாதிரி ஆயிடும். அதுக்கு இந்த டேக்கன் ஓவர் எங்களுக்கு கொடுத்திருக்கவே தேவையில்லை இல்லையா? நாங்க இந்த மாதிரி ப்ரெஷர்லாம் இருக்கும்போது நாங்க டைரக்டா போய் கேக்குறோம், எங்களுக்கு வேண்டாம் சார், எங்களால முடியல, எங்களால இதனால வேலைக்கு போக முடியல, வீட்லயும் நிம்மதியா இருக்க முடியல, அதனால நாங்க ரிட்டர்ன் கூட பண்ணிடுறோம், நாங்க இதை உங்ககிட்டயே ஹேண்டிங் ஓவர் பண்ணிடுறோம்னாலும் அதுக்கும் அது பண்ண மாட்டேங்கிறாங்க. நாங்க என்ன ப- ஏதாவது ஒரு சின்ன ஒர்க்னா கூட நீங்க டேக்கிங் ஓவர் பண்ணிட்டீங்க இல்லையா, நீங்க தான் பாத்துக்கணும். எங்க கிட்ட சொன்னது என்னன்னா இண்டோர் மட்டும் நீங்க பாருங்க.
உங்களுக்கு வந்து உங்களுக்கு வந்து சங்கம் நடத்த விருப்பம் இருக்குதா இல்லைங்களா?
சங்கம் நடத்த விருப்பம் இருந்தாலும் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து ஒத்துழைப்பு கிடையாது.
உங்களுக்கு வந்து ஒத்துழைப்பு இல்லைன்றீங்க. ஒத்துழைப்பு இருந்தா இன்னும் நல்லா பண்ணுவீங்க.
ஒத்துழைப்பு அவங்க அப்பப்போ வந்து ஒரு மீட்டிங் வந்து மக்களோட போடணும்.
ம்
எங்களுக்கு எப்படி நிர்வாகிகளை மட்டும் கூப்பிட்டு கூப்பிட்டு பேசுறாங்களோ அது இல்லாம மக்கள் கிட்டயும் அவங்க பேசணும்.
ம்
பிளாக் வைஸ் அவங்களால வர முடியலன்னா கூட மொத்தமா ஒரு பொதுவான ஒரு மீட்டிங் மாதிரி போடுறாங்க இல்லையா, அந்த மாதிரி மீட்டிங்கோ இல்ல ஒரு ஆட்டோ அனௌன்ஸ்மெண்ட்டோ அந்த மாதிரி ஏதாவது ஒரு சப்போர்ட் எங்களுக்கு இருக்கணும்.
ம்
ஆட்டோல ஒரு அனௌன்ஸ்மெண்ட் ஒரு ஆர்டபிள்யூ இருக்குதுனாக்கா அந்த ஆர்டபிள்யூக்கு நீங்க சப்போர்ட் பண்ணணும்.
இல்ல அவங்க சம்மந்தப்பட்ட அதிக அதிகாரிகிட்ட கேட்கும் போது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, எங்களுக்கு தகவல் வந்தா கண்டிப்பா ஸ்டெப் எடுப்போம், எங்களுக்கு கவனத்துக்கு கொண்டு வர்றது தலைவர் செயலோட வேலை, அவங்க எனக்கு எடுத்துட்டு வந்தாங்கன்னா கண்டிப்பா நான் சம்மந்தமா உதவிகள் பண்ணுவேன் அப்படின்றாங்க.
எங்க மூலம் நாங்க சொன்னோம், நாங்க இது- ஆனா இந்த வார்த்தை நாங்க ஒத்துக்கிறோம். ஏன்னாக்கா வந்து ஒரு த்ரீ டூ ஆமா த்ரீ வீக்ஸ் பிஃபோர் நாங்க வந்து போயிட்டு பார்த்தோம் சார கூட. அப்ப என்ன சொன்னாங்கன்னா, நீங்க ஒரு தீர்மானம் எழுதுங்க, தீர்மானம் எழுதி யாரெல்லாம் கட்டலையோ அவங்க மேல என்ன ஆக்ஷன் எடுக்க போறேன்னு சொல்லிட்டு சொல்லுங்க, அதை நாங்க செயல்படுத்த சொல்றோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க.
ம்
ஆனா வந்து இப்ப வந்து அவங்க மேல என்ன நாங்க ஆக்ஷன் எடுக்க முடியும்? தண்ணி இங்க கஷ்டம், தண்ணி நாலு நாளைக்கு ஒரு முறை தான் வருது.
ம்
அவங்க சொல்றாங்கன்னா அவங்களுக்கு தண்ணியை கட் பண்ணுங்கன்னா எந்த விதத்துல நாங்க அவங்களுக்கு தண்ணியை கட் பண்ண முடியும்? நீங்களே சொல்லுங்க. ஏன்னா வந்து ஒரு வீட்டுக்கு ரெண்டு டேங்க், ஒரு வீட்டுக்கு ரெண்டு சாரி ஒரு டேங்க் வந்து ரெண்டு வீட்டுக்கு டிவைட் ஆகுது.
ம்
ஒருத்தவங்க வந்து மெயின்டெனன்ஸ் கட்டுறவங்களா இருக்காங்க, இன்னொருத்தவங்க வந்து மெயின்டெனன்ஸ் கட்டாதவங்களா இருக்காங்க.
ஆ. ம்.
இப்ப நாங்க ஆ, ஒருத்தவங்களுக்கு அதுல கட் பண்ணிட்டு ஒருத்தவங்களுக்கு மட்டும் தண்ணி எப்படி விட முடியும்?
ம் ஓகே.
இதனால வந்து எதிர்ப்பு எங்களுக்கு தான் அதிகமாகும்.
ம்
ஏன்னா பெரும்பாக்கத்துல வந்து டெய்லி தண்ணி விட்டாங்கனாக்கா இந்த பிரச்சனை கிடையாது. ஒரு நாள் கட் பண்ணிட்டோம்னாக்கா அதுக்கு அடுத்த நாளுக்கு வந்து கேட்பாங்க, ஏமா தண்ணி விடல, எனக்கு கொஞ்சம் விடுங்க சரி நாங்க கட்டுறோம் அப்படின்னு. இங்க தண்ணி வர்றதே நாலு நாளைக்கு ஒரு முறை தான் வருது.
ம்
இதுல நாங்க தண்ணி கட் பண்ணிட்டோம்னா எங்க மேலதானே அவங்களுக்கு வந்து பழி வாங்குற குணம் அதிகமாயிடும்.
ஓகே.
அதுக்கு இவங்களே டைரக்டா வந்து ஆஹ் இந்த மாதிரி யாரெல்லாம் கட்டலையோ கட்டுங்க. ஒரு நாங்க என்ன கேட்கறோம்னா அவங்க கிட்ட ஹெல்ப் பிளாக் பிளாக் நோட்டீஸ் ஓட்டுங்க.
ம்.
அது உங்க ஆட்களையே வச்சு ஒட்டுங்க.
ம்.
இந்த மாதிரி இந்தந்த கண்டிஷன்லாம் இருக்கு, ஆர்டபிள்யூ கீழே நீங்க வர்றதால இந்தந்த கண்டிஷன்ஸ் எல்லாம் இருக்கு, கட்டாதவங்களுக்கு கரண்ட் இது பண்ண முடியாது, தண்ணி கொடுக்க முடியாது, எந்த சர்வீஸும் இங்க கிடையாதுனாக்கா மக்களுக்கு ஒரு இது இருக்கு எங்க மேல, அசோசியேஷனுக்கு கீழ்ப்படிஞ்சு நடக்கணும்னு சொல்லிட்டு.
ம். ம். ஓகே. ஆ.
இவங்க அது எதுவுமே பண்ணாம நீங்களே பாருங்க, நீங்களே ஒரு முடிவு எடுங்கனாக்கா அவங்க வந்து நாங்க தான் கவர்மெண்ட் கூட நமக்கு இப்படி பண்ணல, இவங்க கிட்ட வந்த பிறகுதான் இந்த மாதிரி பண்றாங்க, ஆஹ் ரொம்ப வந்து அநியாயம் பண்றாங்கன்ற மாதிரி நினைக்கிறாங்க எங்களை அவங்க.
ம். ஆ. ம். ம்.
நாங்க அதனால நீங்களே வாங்க, நீங்க பிளாக் வைஸ் கூட வாங்க, வந்துட்டு ஒரு போலீஸ் ஆபீசரையும் நீங்களும் வந்துட்டு ஒரு பிளாக் மக்கள் எல்லாம் வந்து மீ ஒரு அசோசியேஷன் இருக்குன்னா அதுக்கு கீழ்ப்படிங்க, அவங்க என்ன சொல்றாங்க அது கேளுங்க அப்படின்னும் போது கண்டிப்பா நிறைய சேஞ்சஸ் வரும்.
ம். ம்.
இந்த நம் குடியிருப்பு நம் பொறுப்பு சக்சஸா நடக்கும்.
சரிங்க மேடம், இது சம்மந்தமா சம்மந்தப்பட்ட அதிகாரியிடம் உங்களுடைய கோரிக்கை வைக்கிறேன்.
இல்லைனாக்கா ஆஹ்
நன்றி மேடம்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. Thank you.
நன்றி நன்றி நன்றி.